எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம koinpairல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Royalty income பற்றி பார்க்கலாம், கிளியராக பார்க்கலாம். ஸோ ராயல்ட்டி இன்கமில் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ராயல்ட்டி இன்கமில் ராயல்ட்டி சில்வர் இருக்குது, ராயல்ட்டி கோல்டு இருக்குது, royalty diamond, royalty ruby, royalty sapphire, royalty platinum, இப்படி ஆறு பேக்கேஜ் இருக்குங்க. ஸோ இந்த ஒவ்வொரு பேக்கேஜை பற்றி இன்றைக்கி கிளியராக பார்க்கலாம். ஸோ நான் இந்த ராயல்ட்டி இன்கமில் எந்த பேக்கேஜ் இருக்கேன் அப்படி அப்படிங்கிறத நான் வந்து கிளியராக சொல்கிறேன், சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு வந்து ராயல்ட்டி சில்வர். ராயல்ட்டி சில்வர்லாம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ராயல்ட்டி சில்வரில் இருக்கீங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு கீழே நாலு டைரக்ட் ரெஃபரலை கொண்டு வரணும். அதாவது உங்களுக்கு கீழே ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படி நாலு டைரக்ட் ரெஃபரல் கொண்டு வரும்போது என்ன ஆகும்னா, நாலு மாதத்துக்கு வந்து நீங்கள் Royalty income கம்பெனிலேருந்து கொடுப்பாங்க, சரியா? அதாவது குளோபல் குளோபலாக அவங்களோட ப்ராஃபிட்லேருந்து கொடுக்குறாங்க, சரியா? ஸோ இதே மாதிரி பதினாறு டைரக்ட் ரெஃபரலை கொடு கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, பதினாறு மந்த்ஸ் மாதத்துக்கு உங்களுக்கு Royalty income கிடைக்கும். அதே மாதிரி அறுபத்தி நாலு பேர் உங்களுக்கு கீழே டைரெக்டாக கொடுக்குறீங்க அப்படின்னா அறுபத்தி நாலு மாதத்துக்கு கிடைக்கும். அதே போல் இரநூத்தம்பத்தாறு பேர்த்த கொடுத்தீங்க அப்படின்னா இரநூத்தம்பத்தாறு மாதத்துக்கு கிடைக்கும். ஆயிரத்தி இருபத்தி நாலு பேர்த்த கொடுத்தீங்கன்னா ஆயிரத்தி இருபத்தி நாலு மாதத்துக்கு கிடைக்கும். நாலாயிரத்தி தொண்ணூத்தாறு பேர்த்த நீங்கள் கொடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா லைஃப் டைம் வந்து இந்த Royalty income வந்து உங்களுக்கு கிடைக்குங்க, சரிங்களா? ஸோ அதுக்கு என்ன கண்டிஷன் சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து செகண்ட் கிரேடாக அப்கிரேட் பண்ணியிருக்கணும். அதாவது ஐம்பது டாலர் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இருபத்தஞ்சி டாலர், ரெண்டாவது வந்து ஐம்பது டாலர், சரியா? இப்போ அடுத்து வந்து ராயல்ட்டி கோல்டு. அடுத்து ராயல்ட்டி கோல்டு பார்த்தீங்கன்னா இதே தான் பதினாறு பேர்த்த நீங்கள் கொண்டு வரணும். பதினாறு பேர்த்த கொண்டு வரும்போது பதினாறு மாதம் கிடைக்கும். அறுபத்தி நாலு பேர்த்த கொண்டு வந்தால் அறுபத்தி நாலு மாதம், இரநூத்தம்பத்தாறு பேர்த்த கொண்டு வந்தால் இரநூத்தம்பத்தாறு மாதம், ஆயிரத்தி இருபத்தி நாலு பேர்த்த கொண்டு வந்தால் ஆயிரத்தி இருபத்தி நாலு மாதம், நாலாயிரத்தி தொண்ணூத்தாறு பேர்த்த கொண்டு வந்தால் லைஃப் டைம், சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் த்ரீ நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கணும். அதாவது நூறு டாலர் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கணும், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ராயல்ட்டி கோல்டு. அதே மாதிரி ராயல்ட்டி டைமண்டு. ராயல்ட்டி டைமண்டில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு பேர்த்த நீங்கள் டேரெக்டாக கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அறுபத்தி நாலு மாதத்துக்கு கிடைக்கும். இரநூத்தம்பத்தாறு பேர்த்த கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா இரநூத்தம்பத்தாறு மாதம், ஆயிரத்தி இருபத்தி நாலு பேர்த்த கொண்டு வந்துட்டீங்கன்னா ஆயிரத்தி இருபத்தி நாலு மாதம், நாலாயிரத்தி தொண்ணூத்தாறு பேர்த்த கொண்டு வந்துட்டீங்கன்னா லைஃப் டைம் கிடைச்சிரும். இதில் வந்து பேக்கேஜ் ஃபோரை வந்து நம்ம அப்கிரேட் பண்ணியிருக்கணும். அதாவது இரநூறு டாலர் அப்கிரேட் பண்ணியிருக்கணும், சரிங்களா? அப்கிரேட் பண்ணும்போது என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து ராயல்ட்டி ரூபி, அது பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பத்தாறு பேர்த்த நீங்கள் அப்கிரேட் பண்ணியிருக்கணும். இரநூத்தம்பத்தாறு மாதம் வந்து கிடைக்கும். ஆயிரத்தி இருபத்தி நாலு பேர்த்த கொண்டு வந்தீங்கன்னா ஆயிரத்தி இருபத்தி நாலு மாதம், நாலாயிரத்தி தொண்ணூத்தாறு பேர்த்த கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா லைஃப் டைம், சரிங்களா? இதுக்கு பேக்கேஜ் ஃபைவ் வந்து நீங்கள் அப்கிரேட் பண்ணியிருக்கணும். அதாவது நானூறு டாலர் வரைக்கும் நீங்கள் அப்கிரேட் பண்ணியிருக்கணும், சரிங்களா? இது எதுவுமே வீண் போகாதுங்க, எல்லாமே நம்மளோட இன்கமுக்காக அவங்க வந்து பண்ணுறாங்க. அடுத்து ராயல்ட்டி ஷேப்பர், அதுவும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருபத்தி நாலு பேர்த்த டேரெக்டாக நீங்கள் கொண்டு வரும்போது ஆயிரத்தி இருபத்தி நாலு மந்த்து கிடைக்கும். இதில் வந்து பேக்கேஜ் சிக்ஸ் வந்து நீங்கள் அப்கிரேட் பண்ணியிருக்கணும். அதாவது கிட்டத்தட்ட வந்து எண்ணூறு டாலர் அப்கிரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து இந்த ராயல்ட்டி ஷேப்பர் வந்து கிடைக்கும். சரிங்களா? அடுத்து ராயல்ட்டி பிளாட்டினம். பிளாட்டினம் வந்து லாஸ்ட் ஸ்டேஜ். ஸோ அதுக்கு வந்து எதுவுமே பண்ண தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நாலாயிரத்தி தொண்ணூத்தாறு பேர் உங்களுக்கு கீழே வந்துருவாங்க. ஸோ ராயல்ட்டி பிளாட்டினமாக எடுத்துடலாம். இது வந்து ஹியூஜாக வந்து ஒரு இன்கமாக கிடைக்கும். அதாவது க்ரோர் கணக்கில் வந்து நீங்கள் வந்து சம்பாதிக்க முடியும். சரிங்களா? ஸோ இது எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத பார்ப்போம். நான் எப்படி எந்த ஸ்டேஜில் இருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ koinpair போய்க்கலாம். ஸோ இப்போ நான் வந்து உள்ளே போயிட்டேன். என்னோடய வேலெட்டில் வந்து சிக்ஸ் பாயிண்ட் நைன் டாலர் இருக்குது. சரிங்களா? ஸோ என்னோடய ஏர்னிங்ஸ் எடுக்கிறேன். எடுத்துட்டீங்க எடுத்துட்டேன் பார்த்தீங்கன்னா ராயல்ட்டி ராயல்ட்டின்னு வரும், ஸ்டார் கிளப் வரும். சரிங்களா? இப்போ நான் ராயல்ட்டியில் போகிறேன். ராயல்ட்டியில் போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படின்னா ராயல்ட்டி சில்வரில் வந்து என்னோட வந்து நான் வந்து ரெண்டு பேர்த்த ரெஃபர் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அதனால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. அடுத்து ரெண்டு பேர்த்த நான் ரெஃபர் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு என்னோட எனக்கு வந்து கம்பெனியோட Royalty income வந்து நாலு மாதத்துக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ அது அதே தான் ராயல்ட்டி கோல்டு பாருங்கள். இதில் வந்து பதினாறு பேர்த்த ஆக்டிவேட் பண்ணணும். அதே தான் ராயல்ட்டி டைமண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு பேர், ராயல்ட்டி ரூபியில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பத்தாறு பேர், ராயல்ட்டி ஷேர்பேரர் வந்து ஆயிரத்தி இருபத்தி நாலு பேர், ராயல்ட்டி பிளாட்டினம் வந்து நாலாயிரத்தி தொண்ணூத்தாறு பேர். சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அந்த வெப்பில் போய் நீங்கள் பார்த்துக்க முடியும். உங்களோட கொடுக்குற அந்த லிங்க்கில் போய் நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அப்கிரேட் ஆயிரும். சரியா? இந்த பாருங்க, அவங்க போட்டிருக்காங்க பாருங்க, note: money transfer button will appear only if reach hundred percentage and fund available in your wallet. சரிங்களா? ஸோ இதில் இதில் பார்த்து நீங்கள் வந்து அப்போ அப்கிரேட் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் இதில் நிறையா வகையான இன்கம் வந்து இருக்குதுங்க இந்த koinpairல. ஒரு ட்ரஸ்டபுளான கம்பெனி. ஸோ நான் நம்பர் தரேன், சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்கள். நல்ல ஒரு ட்ரஸ்டபுளான கம்பெனி. இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து இது koinpair சம்மந்தமான வீடியோஸ் வந்து உங்களை வந்து சேரும். Thank you friends, thank you so much.